அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி நிறைஞ்ச அமாவாசை, அதுவும் சுக்கிரவார அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இப்படி வெள்ளிக்கிழமை நாளில் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த நாள் ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதுனால தான் என்னென்ன பரிகாரங்கள் இருக்கோ அது எல்லாமே நான் தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு செய்வதற்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா கூட செஞ்சு பலனடையணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான். நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான கஷ்டங்கள் வந்து இருக்குது. ஏதாவது ஒரு இப்போது தண்ணியில் தத்தளிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன கட்டை கிடச்சிச்சின்னா கூட அதை பிடிச்சிட்டு கரையேறிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்காதா, ஒரு சின்ன துரும்பு கிடைக்காதா நம்ம பிரச்சனையை தீர்ப்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு அலைப்பாஞ்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரி சமயங்களில் இது போல் பரிகாரங்கள் செய்யும்போது கண்டிப்பாக வந்து அது நமக்கு ஏதாவது ஒரு வகையில் நம்மளோட பிரச்சனையை தீர்ப்பதற்கு உதவும். அது சாதாரண நாட்களில் செய்வதை காட்டிலும் அமாவாசை, பௌர்ணமி இது போன்ற நாட்களில் செய்யும்போது இன்னும் கொஞ்சம் விரைவாகவே நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் அமாவாசைங்கிறது கர்மவினையை நீக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் எல்லாருமே இந்த நாளில் ஏதாவது ஒரு சின்ன பரிகாரத்தையாவது செய்யுங்க செய்யுங்கன்ட்டு நான் சொல்லிகிட்டே இருக்கிறது. அதனால எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனல் வீடியோக்கள் பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எது வந்து வசதிப்படுதோ அதை நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒன்றாவது செய்யுங்க. கூடவே வந்துட்டு நான் இப்போ சொல்கிற இந்த ஒரு தீபத்தையும் வந்து நீங்கள் ஏற்றி பாருங்கள். நல்ல ஒரு ஒளிமயமான வாழ்க்கை உங்களுக்காக காத்துட்ருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். திரும்பவும் இதே மாதிரி வெள்ளிக்கிழமை நாளில் அமாவாசை எப்போ வரும் அப்படிங்கிறது சத்தியமாக வந்து தெரியாது. அதுக்கு சில மாதங்கள் வருடங்கள் ஆகும், சரிங்களா? அதனால் பேசாமல் இன்றைக்கி அமைஞ்சிருக்கிற இந்த நாளை நம்ம பயன்படுத்தி வழிபாடு செஞ்சு பலனடையலாம். சரி, இந்த பரிகாரம் எதற்காக செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கர்மவினை நீங்குவதற்கு, பித்ருதோஷம் நீங்குவதற்கு, கடன் தீர்வதற்கு, கஷ்டங்கள் தீர்வதற்கு, இதுக்காகவும் நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழணும், பணத்திற்கு தட்டுப்பாடுன்னு ஒன்று வரவே கூடாது, எப்போதுமே வீட்டில் வறுமை நிலை தரித்திரம் இதெல்லாம் வரவே கூடாது, பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்கிறோம். சரி, இது எதுக்காக செய்கிறோம்னு சொல்லியாச்சு. யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதை வந்து பெண்கள் வந்து செய்யணும். இப்போ வேறு வீட்டில் இருந்து இருக்கீங்க, இப்போ சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்கும்போது அங்கேருந்து நீங்கள் இதை செய்யக்கூடாது. உங்களுடைய வீட்டில் இருந்து தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும். நீங்கள் எந்த வீட்டில் கணவர் குழந்தைகளோட வாழ்றீங்களோ அங்கேருந்து தான் நீங்கள் வந்துட்டு செய்யணும். இப்போ பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பூஜை அறையில் வந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஒருவேளை பீரியட்ஸ் டைமாக இருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஏன்னா இது ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். இப்போ வாய்ப்பை விட்டோம்னா மறுபடியும் நம்மளுக்கு செய்வதற்கு ரொம்ப சிரமமாயிடும். அதுக்காக தான் ஏதாவது ஒரு வகையிலாவது நீங்கள் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். சரி, எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை ஆறு மணிக்கு மேலே வந்துட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி வந்து தேவைப்படுது.
பச்சரிசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்களில் ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி பச்சரிசி உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியை கூட எடுத்துக்கோங்க. இருந்தாலும் பச்சரிசியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. கல்லுப்பு வச்சு எந்த பரிகாரம் செஞ்சாலும் பலன் கிடைக்கும். அதுவும் அமாவாசை நாளில் கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையும் இருக்கிறதுனால நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ரிசல்ட்டே நம்மளுக்கு கிடைக்கும். இதெல்லாம் நிறைய பதிவுகள்லேயே நான் சொல்லியாச்சு. சரி, அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை வந்து தேவைப்படுது. அஸ்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இப்போ இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம் கொண்டது. வெண்மை நிறம் அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உரிய நிறம். சுக்கிர பகவான் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் ஆடம்பரமாக வாழ்கிறதுக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் வந்து ஏற்படுத்தி தருபவர். அதனால் அவருக்கு உகந்த நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களை வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஏன்னா இன்னைக்கு சுக்கிரவார கிழமை இல்லையா, அதனால தான். அதில் பச்சரிசிங்கிறது, கல்லுப்புங்கிறது இதெல்லாம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய விருப்பமான பொருட்களில் வந்துருச்சு. இந்த சர்க்கரை பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுக்கு பிரியமான ஒரு பொருள். ஏன்னா அவருக்கு இனிப்பு சுவை அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து ரெண்டு பேர்த்துக்கு உரிய நாளில் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு பிடிச்சமான பொருட்கள் மூணையும் வந்துட்டு நம்ம இங்கே ஒன்று சேர்த்திருக்கோம். இப்போ இந்த மூணு பொருளையும் நீங்கள் ஏதாவது ஒரு தட்டு ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. அது பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது இப்போ சில்வர் தட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு இட்டுட்டு இப்போ நான் சொன்ன இந்த மூணு பொருளையும் ஒவ்வொரு ஸ்பூன் அளவுக்கு அந்த தட்டத்தில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து அதைய பரப்புன மாதிரி வந்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஆல்ரெடி பயன்படுத்தின அகல் விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் இன்றைக்கி கழுவ வேண்டாம். ஏதாவது ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு நீங்கள் நெய் வந்து ஊற்றுங்க. நெய் ஊற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மேலும் இந்த நெய்யின் நறுமணம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது அப்படின்னு வந்து சொல்லலாம். அது அதனால் நீங்கள் வந்து அதை ஊற்றிக்கோங்க. அடுத்து திரி இருக்கு இல்லையா, இந்த திரியை வந்து நீங்கள் அப்படியே வெண்மை நிறத்துலேயே ஏற்றுவதை காட்டிலும் கொஞ்சம் மஞ்சள் தூள் இருக்குது பாருங்கள், ட்ரையான மஞ்சள் தூள், தண்ணீரில் கலக்க வேண்டாம். ட்ரையான மஞ்சள் தூளை கையில் உங்களுடைய உள்ளங்கையில் வந்து கொட்டிக்கோங்க. இடது கையில் வந்து கொட்டிட்டு இந்த திரியை வச்சு அதை நல்லா வந்து தோய்த்து எடுங்க. லைட்டாக அதனுடைய கலர் மாறுச்சு அப்படின்னா கூட போதும். லைட்டாக மஞ்சள் நிறம் வந்துச்சு அப்படின்னா போதும். இப்போ வந்து நெய் ஊற்றின அந்த விளக்குக்குள்ளே இந்த திரியை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதில் உங்கள் வீட்டில் டைமண்ட் கற்கண்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு சின்ன கற்கண்டு வந்து இதுக்குள்ளே வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து பக்கத்தில் ஏதாவது ஒரு பூ வைங்க. என்ன பூ இருக்குதோ அது வந்து வைங்க. மல்லிகை பூவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா அது நிறமும் பார்த்திங்கன்னா வெண்மை நிறம், மணம்னு பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தது. மேலும் பணவரவுக்கு மல்லிகை பூ வச்சு நிறைய பரிகாரம் நம்ம சேனல்லேயே வந்து போட்டிருக்கிறேன். அதனால் அதை வந்துட்டு நீங்கள் ஒன்றே ஒன்று வந்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றிட்டு மனதார உங்களுடைய முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்ன கோரிக்கைக்காக நீங்கள் ஏற்றுறீங்களோ அது நல்லபடியாக நிறைவேறணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இந்த விளக்கை எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா அமாவாசை இரவு படும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்துட்டு நீங்கள் வச்சிடணும். கூடவே இன்னொரு முக்கியமான பொருளை வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஒரு ரூபாய் நாணயங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமானது. அதை ஒன்றே ஒன்று நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த விளக்குக்கு பக்கத்துலேயே வச்சுடுங்க. இப்போ உங்களுக்கு வாசல்லையே நல்லா அந்த வானம் தெரியுது. இப்போ கதவு திறந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா வானம் தெரியுது அப்படிங்கும்போது நீங்கள் அந்த வாசல்லையே வந்துட்டு இந்த விளக்கை வந்து அப்படியே வச்சிடலாம். இல்லை உங்களுக்கு நல்லா காம்பவுண்டில் கட்டியிருக்காங்க, ஒன்றுமே தெரியாது, ஒரு கருப்பு இருட்டு கூட தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலையோ பால்கனிலையோ எங்கே வந்து உங்களுக்கு அந்த அமாவாசை இருட்டு வந்து நல்லா தெரியுதோ அங்கே நீங்கள் கொண்டு போயிட்டு இதை வந்து வச்சுடுங்க. ஸ்ட்ரைட்டாக அதை அப்படியே பார்க்கணுன்ட்டு இல்லை, அங்கே நம்மளுக்கு பார்த்தா வானம் தெரியுதுல்ல, அங்கே நீங்கள் வச்சிங்க அப்படின்னாவே போதும். இதனால் வந்து எரியட்டும். இரவு முழுவதும் வந்து இது அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில், அதாவது நாளை காலையில் எழுந்த உடனேயும் நீங்கள் குளிச்சுட்டு முதல் வேலையாக அங்கே போயிட்டு அந்த விளக்கை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க. திரியை வந்து தூக்கி போட்டுருங்க. விளக்கு க்ளீன் பண்ணி நீங்கள் பயன்படுத்துறதுக்கு வச்சுக்கோங்க. இதில் இருக்கிற ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்கும்போது, அதாவது பூக்கள் மஞ்சள் குங்குமம்லாம் வாங்கும்போது சேர்த்து பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா பர்ஸில் வந்துட்டு பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. இந்த அரிசி, உப்பு, சர்க்கரை இதெல்லாம் கலந்த கலவை இருக்கு இல்லையா, இதை நீங்கள் அப்படியே வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மண் பகுதி இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இல்லைன்னா கொஞ்சம் தூரம் தள்ளி போயாவது எங்கேயாச்சும் புதர் மாதிரி இருக்கிற இடம், மண் அதிகமாக இருக்கிற இடத்துல வந்துட்டு நீங்கள் அப்படியே போட்டு விட்டுட்டு வந்துடுங்க. இப்படி நீங்கள் இந்த ஒரு அமாவாசைக்கு செய்வதன் மூலமாகவே பன்னிரெண்டு அமாவாசைகள் நீங்கள் வந்து ஏழை எளியோருக்கும் முன்னோர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு தானம் செஞ்ச ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த பரிகாரம் இதுன்னு சொல்லலாம். எல்லா விதமான பரிகாரங்களும் வழிபாடுகளும் தான தர்மத்தில் தான் முடியணும் என்பது குறித்து நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். அதுவும் அமாவாசை நாளில் இது மாதிரி இப்போ நம்ம செஞ்சு அதை மற்றவங்களுக்கு கொடுக்குறோம், அதாவது எறும்பு ஈக்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கும்போது அற்புதமான பலனை வந்து நமக்கு கொடுக்கும். அதனால் மறக்காமல் இந்த சிம்பிளான பரிகாரத்தை செய்யுங்க. மழை வருது அப்படிங்கும்போது எங்களால் மொட்டை மாடிக்கு போக முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ ஜன்னல் ஓரத்தில் இப்படி ஜன்னல் திறந்தீங்கன்னா கொஞ்சம் இருட்டு தெரியுது இல்லையா, அந்த மாதிரி இருட்டு லைட்டாக பட்டுச்சு அப்படின்னாவே போதும். அந்த மாதிரியாவது செய்யுங்க. எப்படியாவது இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நாளையிலேருந்தே உங்கள் வாழ்க்கையில் நல்ல பல அதிரடி மாற்றங்கள் நிகழ்வதை நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. ஆனால் நம்பிக்கையோடு வந்து செய்யணும், சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.